வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் DRIVER JOBS பார்க்க போகிறோம். சற்று முன் வந்த டிரைவர் வேலை வாய்ப்புகள் 29,000 சம்பளத்தில் இருக்கிற உடனடி வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, டிரைவர் வேலை வாய்ப்பில் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் நிறுவனம் smart fit garments. Driver heavy கேட்குறாங்க. 29,000 சம்பளம், டிரைவர் ஹெவி, பஸ் ஓட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் ஸ்டாஃப் பஸ் ஓட்டுற மாதிரி வேலை வாய்ப்பு, 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, தங்கம்மன் இம்பெக்ஸ் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. 22,000 சம்பளம், டாடா ஏஸ் ஓட்டுற மாதிரி டிரைவர் வேலை வாய்ப்பு, 3 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. சம்பளம் 22,000 சம்பளம். இப்போ நம்ம சொல்றது எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. இப்போ நம்ம சொல்ற எல்லா டிரைவர் வேலை வாய்ப்புமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பாருங்க, டிரைவர் பேட்சுக்கு அம்மன் கேபிள் நெட்வொர்க்ல 17,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ ஜெய் மாருதி விலாஸ் 26,000 சம்பளம் டிரைவர் பேட்சுக்கு பொங்கலூர்ல. அடுத்து பாருங்க, இட்டன் ஐஎன்சி டிரைவர் பேட்சுக்கு 24,000 சம்பளம். அடுத்து ஈசன் அப்பேரல் டிரைவர் பேட்சுக்கு 20,000 சம்பளம், குமார் நகர் அவினாசி கிட்ட ஆட்டோ டிரைவர் மாதிரி கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, டிரைவர் எல்எம்விக்கு ஜிகே கார்ஸ். இப்போ நம்ம பார்க்க போறதெல்லாம் டிரைவர் எல்எம்வி வேலை வாய்ப்பு. ஹெவி பார்த்தோம், பேட்ச் பார்த்தோம், இப்போ எல்எம்விக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு பார்க்கலாம். டிரைவர் எல்எம்விக்கு 20,000 சம்பளம், ஜிகே கார்ஸ்ல கஸ்டமர் கன்சல்டிங் கார் விற்கிற நிறுவனம், அங்க டிரைவர் எல்எம்பி வேலை வாய்ப்பு. அடுத்து சோலா டயர்ஸ்ன்னு சொல்லி டிரைவர் எல்எம்பி 22,000 சம்பளம். இது வந்து car water wash wheel align பண்ற நிறுவனம், இங்க டிரைவர் எல்எம்பி வேலை வாய்ப்பு. இந்த மாதிரி சற்று முன் வந்த டிரைவர் வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. கால் பண்ணுங்க, 9629222277 கால் பண்ணுங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.